அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இறைவனின் சந்திப்பு பகுதி எட்டு இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். போன ஆடியோவில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ்வை பார்ப்பது என்பது சிறந்த பேரருள் அப்படிங்கிறதோடு நாம் முடிச்சிருந்தோம். அல்லாஹ்வை சந்திப்பது எப்படி நமக்கு பேரருளாக இருக்கும்? அல்லாஹு தாலா கணக்கில் அடங்காத அதிகமான அருள்களை மனிதனுக்கு வழங்கியுள்ளான். அதாவது பல அருட்கொடைகளை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். செல்வம் ஒரு அருட்கொடை, கல்வியை ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருப்பான், அந்த கல்வி அவருக்கு ஒரு அருள். ஒரு நல்ல குடும்பத்தை அமைத்து தந்திருப்பான், நல்ல குடும்பம் அமைவதும் அல்லாஹ்வுடைய அருள். நோயற்ற வாழ்வு என்பது சிறந்த அருள்னே சொல்லலாம். ஏன்னா இந்த உலகத்தில் வாழக்கூடிய முக்காவாசி பேருக்கும் அதிகமாகவே நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. கை கால் வலி, தலைவலியால் சில பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் உடலில் பிபி, சுகர், இன்னும் அதிகமான நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களாக தான் அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. அப்போது நோயில்லாத வாழ்வும் ஒருக்கு ஒருவருக்கு சிறந்த அருட்கொடை அப்படிங்கிறத நம்ம எளிதில் புரிஞ்சுக்கலாம். அப்போது அதே வரிசையில் எப்படி செல்வம் ஒரு அருட்கொடையோ, கல்வி, நல்ல குடும்பம், நோயற்ற வாழ்வு, இன்னும் குழந்தை பாக்கியம் எல்லாமே அல்லாஹ்வுடைய அருள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கிறோமோ, அதைவிட சிறந்த அருள் அல்லாஹ்வை சந்திப்பது அப்படிங்கிறத நாம் விளங்கி வைக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வை சந்திப்பது என்பது வெறும் சம்பிரதாய நிகழ்வு அல்ல. நல்லவங்களுக்கும் தீயவர்களுக்கும் அவரவர்களின் கூலியை வழங்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படிங்கிறத நாம் ஏற்கனவே பார்த்துருந்துருக்கோம். அப்பேற்பட்ட அந்த மறுமை நாளின் நிகழ்வில் அல்லாஹ்வுடைய அடியார்கள் சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவங்களுடைய நற்செயல் மட்டும் போதாது. அவர்கள் செய்து வந்த நல்ல அமல்களை வைத்து கொண்டு மட்டுமே அவர்கள் சொர்க்கத்திற்கு சென்றுவிடலாம் என்று பார்த்தால் கண்டிப்பாக முடியாது. நற்செயலையும் தாண்டி இறைவனுடைய அருள் மிக மிக அவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. இதை புகாரியில் ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தி, முஸ்லீமில் ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழாவது செய்தியில் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரவர்கள் உங்களில் யாரையும் அவரது நற்செயல் ஒருபோதும் சொர்க்கத்தில் நுழைவிக்காது என்று கூறினார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய நல் செயல் இருக்கட்டும், நல்ல அமல்கள், இதெல்லாம் உங்களை சொர்க்கத்தில் நுழைவிக்காது. அப்போ மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, உங்களையுமா அல்லாஹ்வின் தூதரே, நீங்களும் அப்படிதானா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், ஆம், என்னையும் தான். அல்லாஹ் தனது தனி கருணையாலும் பேரருளாலும் என்னை அரவணைத்து கொண்டாலே தவிர அப்படின்னு பதில் சொல்கிறாங்க.
அப்போ நமக்கு என்ன விளங்கணும்? என்னதான் தொழுது துவா கேட்டு நோன்பு வைத்து ஜகாத் கொடுத்து ஹஜ்ஜி பண்ணி ஏழைகளுக்கு உணவளித்து தர்மம் சதக்கா என்ன நம்ம நல் அமல் செய்தாலும் அல்லாஹ்வுடைய கருணை பார்வை நம் மீது பட வேண்டும். அல்லாஹ்வுடைய பேரருள் நமக்கு கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் மட்டும்தான் நாம் சுவனத்திற்கு செல்ல முடியும். இறைவனை சந்திக்கும் நாளில் அவன் நம்மை கருணையுடன் பார்த்தால்தானே நாம் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். நாம் செய்த பாவங்களிலிருந்து மீட்சி பெற இறை அருளுடன் கூடிய இனிய சந்திப்பு நமக்கு வேணுமா வேணாவா? இறைவன் தனது கருணையை நம்மீது பொழிய இந்த நல் சந்திப்பு உதவுகிறது. இந்த அடிப்படையில் தான் இந்த சந்திப்பு ஒரு அருளாகவே நமக்கு அமைகிறது. இதை நம்ம அல்லாஹ்வுடைய சந்திப்பை ஏன் பேரருள்னு சொல்கிறோம்? ஏனென்றால் இந்த பேரருள் கிடைத்தால் மட்டும்தான் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். மற்ற மற்ற அமல்களை வைத்து கொண்டே மட்டும் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.